வணக்கம். mavir alexander அவரை பற்றி ஒரு இது. மரணத் தருவாயில் அலெக்சாண்டர் தனது தளபதிகளை அழைத்து தனது இறுதி ஆசையாக மூன்று விருப்பங்களை சொல்கிறார். என்னுடைய சவப்பெட்டியை தலைச்சிறந்த மருத்துவர்கள் தான் தூக்கி கொண்டு செல்ல வேண்டும். நான் இதுவரை சேர்த்த பணம், தங்கம், விலை உயர்ந்த கற்கள் போன்றவைகளை என்னுடைய இறுதி ஊர்வலத்தின் பாதையில் தூவிக்கொண்டு செல்ல வேண்டும். மூன்றாவது, என் கைகளை சவப்பெட்டியின் வெளியில் தொங்கிக் கொண்டு வரும்படி செய்ய வேண்டும். தளபதிகளில் ஒருவர் அலெக்சாண்டரின் அசாதாரண விருப்பத்தால் மிகவும் ஆச்சரியப்பட்டு அதனை விவரிக்கும்படி கேட்கிறார். அதற்கு அலெக்சாண்டரின் பதில்கள் தான் மிகவும் முக்கியமானவை. தலைச்சிறந்த மருத்துவர்களால் கூட என்னை நோயிலிருந்து காப்பாற்ற முடியாதது சாவை தடுக்க முடியாது என்பதை உலகத்திற்கு தெரியப்படுத்துவதற்காக நான் இந்த பூமியில் சேகரித்த கைப்பற்றிய பொருட்கள் பூமிக்கே சொந்தமானவை என்பதை தெரியப்படுத்துவதற்காக எனது கைகள் காற்றில் அசையும் போது மக்கள் வெறும் கையுடன் வந்த வெறும் கையுடன் வந்த நான் வெறும் கையுடன் போவதை உணர்ந்து கொள்வார்கள். நாம் இந்த பூமியில் பிறக்கும்போது கொண்டு வருவதெல்லாம் நாம் இந்த பூமியில் வாழும் காலமாகிய நேரம் மட்டுமே. உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் கொடுக்கும் விலை உயர்ந்த பரிசு உங்களின் நேரம் மட்டுமே. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.